அனைவருக்கும் வணக்கம். நாடு முழுதும் மகாத்மா காந்தியினுடைய நினைவு நாளை சிறப்பாக கொண்டாடுறதை நம்ம பார்த்தோம். நான் வந்து அஹ், மகாத்மா காந்திஜியினுடைய நினைவலைகளை படித்ததுலேருந்து கொஞ்சம் நினைவுபடுத்தி பார்க்குறேங்க. பெல்காம்னு ஒரு ஊர். அந்த ஊரில் வந்து அஹ், சிறைச்சாலையில் வாழ்ந்தாங்க காந்திஜி அவர்கள். அந்த சிறைச்சாலை நம்ம பார்க்கணும் அப்படி, ஏன்னா நான் அங்கே மூணு வருஷம் வாழ்ந்த காரணத்தால் அந்த சிறைச்சாலையில் போய் பார்த்துட்டு கண்ணீர் விட்டு அழுத காட்சி எனக்கு நினைவுக்கு வந்ததுங்க. அதே போல் நான் படிக்கின்ற காலத்தில் ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்தில் வந்து பாட புத்தகத்தில் செல்ஃப் ஹெல்ப் அப்படின்னு ஒரு அஹ், அஹ், பாடம் வரும். அந்த பாடத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்களை ரெண்டு மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஒன்று வந்து அவர் வந்து தனக்குத்தானே முடி வெட்டி கொள்வாராம். அதை இன்றளவுக்கு நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். நேரம் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் இப்படியே நானே வெட்டிப்பேன். அதே போல் தொழுநோயாளிகள் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரு நோயாக அச்சுறுத்தலாகவே இருந்தது. ஒரு மிகவும் மோசமான அந்த நோய் வந்து பரவலாக ஊருக்கு ஒருத்தராவது இருப்பான். அ- அப்படிப்பட்ட காலகட்டத்தில் பெற்றோர்களோ அல்லது வயதான பிள்ளைகளோ வந்து அவர்களை வந்து கொஞ்சம் தூரத்திலே வைத்துக்கொண்டு அது அருவருக்கத்தக்க இருக்கிறதுனால அதை வந்து வெளியில் அனுப்பிவிடுவாங்க. அதெல்லாம் அதையும் கூட நான் பார்த்துருக்கேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மகாத்மா காந்திஜி அவர்கள் அந்த நோயாளிகளுக்கு இவரே அதை மருந்து போடுவது, அதை சுத்தப்படுத்தி மருந்து போடுவதெல்லாம் பார்க்கின்ற பொழுது, படிக்கின்ற பொழுது வியப்பாக இருக்கிறது. பெற்ற பிள்ளைகள் வயதான பெற்றோர்களை எப்படி எட்டி உதைத்து விட்டு ஓடிவிடுற இந்த காலகட்டத்தில் அவர் சுயநலம் பார்க்காம எந்த அருவருப்பு இல்லாமல் அந்த தொழு நோயாளிகளுக்கு இவர் சிகிச்சை கொடுப்பது என்பதெல்லாம், சுத்தப்படுத்துவது என்பதெல்லாம் பார்த்து படித்தபோது இன்றளவுக்கும் வியப்பாக இருக்கிறது. அதனால்தான் அவருக்கு மகாத்மா அப்படி என்று பெயர் வந்தது. இன்றைய இளைஞர்களுக்கு, பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க மகாத்மா என்றும் நம்மோடு வாழ்வார். நன்றி, வணக்கம்.